Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் வச்சு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இட்லி எல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே இட்லி உப்புமா செய்வோம் இல்லைங்களா? இட்லி உப்புமா செய்யறதுக்கு பதிலாக மீதமான இட்லி வச்சு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு, லைட்டாக கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னொரு பச்சை மிளகாய் கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இட்லிலே ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்போம் இல்லைங்களா, அதனால உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இப்படி சேர்க்கும்போது இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால மிளகாய் தூள் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா சின்ன தக்காளி கூட 2 தக்காளி உள்ளே சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இது ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேண்டாம் அப்படின்னா சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு கால் டம்ளர் குறைவாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதுக்கப்புறம் அரை எலுமிச்சம்பழ சாறு இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. தண்ணி எலுமிச்சம்பழ சாறு சேர்த்த உடனே லோ ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. கால் டம்ளர் குறைவாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம இட்லி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மினி இட்லி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி முழு இட்லி சேர்க்கும் போது தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் பெரிய சைஸ் இட்லியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இட்லி வந்து ரெண்டாக கட் பண்ணி கூட உள்ளே சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸ் இட்லியாக செஞ்சு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இட்லி சேர்த்த உடனே ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா மசாலாவில் இட்லி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இதெல்லாமே லோ ஃப்ளேம்லேயே பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது கரம் மசாலா சேர்க்கறத விட இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ லாஸ்ட்டாக மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பரான மசாலா இட்லி கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி மீதமாயிடுச்சு அப்படின்னா எப்பவுமே இட்லி உப்புமா செய்கிற பதிலாக ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இட்லி வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.